அதாவது 234 தொகுதிக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்திக்கலாம் என்று தலைமை கழகத்தின் மூலமாக திட்டமிட்டு வருகிற 7ஆம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நான் தொடங்க இருக்கின்றேன். நான் ஏற்கனவே தெரிவித்தபடி திராவிட முன்னேற்ற கழகத்திலே 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது நிறைவேற்ற முடியாத 525 அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிலே எந்தெந்த அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை என்பதை எடுத்துச் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை திசை திருப்பி மடைமாற்று செய்து 2021 ஆட்சி பிடித்தார்கள். பொய் பேசி பொய்யை மூலதனமாக வைத்து ஆட்சி பெற்றவர்களுக்கு மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி நாங்கள் வாக்குகள் சேகரிக்க இருக்கின்றோம்.
இப்போ கொங்கு மண்டலத்தில் ஸ்டார்ட் பண்றீங்க, கோவை மேட்டுப்பாளையத்தில் ஸ்டார்ட் பண்ணும்போது அங்க வந்து குறிப்பா வந்து கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் நெசவு தொழிலாளர் தொழில், விசைத்தறி தொழில், நிறைய தொழில் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும்.
இல்ல, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் அழைப்பு இருக்கா சார்? அவங்க எல்லாம்
அதை வந்து எதை முன்னிலைப்படுத்தி முதல்ல ஸ்டார்ட் பண்ண போறீங்க கொங்கு மண்டலத்துல?
அதாவது தமிழகம் முழுவதும் 234 தொகுதி இருக்குது. பல மாவட்டங்களில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போகின்ற பொழுது அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பிரச்சனையை முன்னிறுத்தி நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்வோம்.
ஐயா, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கா? தேமுதிகவுக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்களா?
எங்களோட கூட்டணி இருக்கின்றவர்களெல்லாம் நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றோம்.
தேமுதிக நீங்க கூட்டணியில் இருக்குன்னீங்க, இது வரைக்கும் அவங்க ஏத்துக்கல அவங்க நிலைப்பாடு.
அவர்கள் தான் ஜனவரி மாதம் தான் தேர்தல் அறிவிக்கிறேன்ட்டாங்க. 26 ஜனவரியில் அவருடைய மாநாடு நடைபெறுவதாக செய்தியிலே பார்த்தேன். அப்பொழுது தெரிவிப்பதாக சொல்லிக்கின்றார்.
விஜய் நேத்து ஒரு முடிவை எடுத்து அறிவிச்சிருக்காரு, அவங்க கூட்டணி பத்தி தனித்து போட்டியிடுவோம் முதலமைச்சர் வேட்பாளர்.
அது அவருடைய முடிவு.
சார், அவர் உங்க கூட்டணியை விமர்சிச்சிருக்காரு, பாஜகவுடன் அதிமுகவோட கூட்டணியை விமர்சிச்சிருக்காரு, ஆதாயத்துக்கான கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ தேர்தல்
அது ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விமர்சனம் செய்வது, அதன் அடிப்படையில் அவர் செஞ்சிருக்கார், அவ்வளவுதான்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
வேற என்ன? எல்லா கட்சிகளுமே விமர்சனம் செய்கின்ற கட்சி தானே. எந்த கட்சி விமர்சனம் செய்யாத கட்சி? திமுக விமர்சனம் செய்யலையா? விடுதலை சிறுத்தை செய்யலையா? காங்கிரஸ் செய்யலையா? கம்யூனிஸ்ட் செய்யலையா? ஆக எல்லா கட்சிகளும் தங்களை வளர்ப்பதற்காக விமர்சனம் செய்வது ஒரு இயல்பு.
அவர் பேசும்போது நேத்து திமுக பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதிமுக கூட்டணி இல்லை நேரடியா எங்கேயும் சொல்ல.
அதான சொல்கிறேன், அவர்கள் தான் இந்த கேள்வி கேட்கணும். என்னிடத்தில் கேட்டால் நான் என்ன? எங்களிடத்தில் எங்களுக்கு உட்பட்ட கேள்வி கேட்டீங்களா அதுக்கு பதில் கிடைக்கும்.
இப்போ இந்த
இல்ல, தவெகவுக்கு அழைப்பு கொடுப்பீங்களா?
சார், இப்ப நீங்க பேசும்போது சார்.
கூட்டணியில பங்கேற்க மாதிரி தவெகவுக்கு ஏதாவது அழைப்பு இருக்கா?
அதாவது மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். அதில் ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் இணைந்து தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் தான் எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்திலே யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
Vallavan செயலி இப்போதே பதிவிறக்கவும்.